Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியோட வீட்டில் இருந்து பாரதியோட ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டாங்க நம்ம ஆண்டாள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து காஃபியை எடுத்துகிட்டு வந்து கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அழகர் வந்துடுறாங்க. வந்தோடனே, அம்மா எங்கே உங்கள் ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஏங்க என்னோட என் ஃப்ரெண்டு மேலே நீங்கள் வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு மூணு நாள் ஆளையே காணோம்ல, ஏற்ற வீட்டில் இருக்காப்புல, என் பொண்ணுக்கு கூட வந்து அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் கேட்டேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அவருக்கு கொஞ்சம் வந்து சிக்கல் தான், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவங்க அம்மா வந்து ஆதி வந்து கொஞ்சம் வந்து கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னா இந்த பக்கம் பாரதிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னா டம்ளர் எடுத்து கீழே போட்டுடுறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவர் வந்து எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னு கையெடுத்து சாமிக்கிட்ட வென்ற மாதிரி பாரதி நினச்சோன்னே, ஏங்க ஒரு நிமிஷம் சும்மா இருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அவருக்கு வந்து இந்த மாதிரி அப்படின்னு, நீங்கள் என்னடான்னா அவரோட க ஒய்ஃப் மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் துடிச்சு போகிறீங்க அப்படின்னோடனே, தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்ன நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு அழகர் வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என் பொண்ணுக்காக வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காரு, அதை நன்றி மறக்கக்கூடாது, நான் அவருன்னு இல்லை யாராக இருந்தாலும் இப்படி தான் நான் வந்து யோசிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அன்பு பாசம் வைக்கிறது என்ன தப்பா எல்லார் மேலேயும், நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து தமிழ் பாப்பா வராங்க. வந்தோன்னே வந்து என்ன பேச போகிற அப்படின்னோன்னே, அதுவாம்மா ஆதி அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னொன்னே நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்படுற மனசு அப்படிங்கும்போது கேட்டால் வந்து நீ இரு நான் என்ன சொல்ல வரேன்னு அதையும் நானே சொல்லிடுறேம்மா, நீ வந்து வாசு அப்பா ஆதிக்குள்ளே இருக்கிறனால தான் நீ வந்து இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லுவ, அதானே அது எனக்கே தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, வர வர வாய் ரொம்ப நீளமாகி போச்சு, பேசாமல் போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கரெக்டாக வந்து எதிர்த்த வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஆண்டாள். எனக்கு என்னமோ அந்த ஆள் மேலே சந்தேகமாக இருக்குது, நம்மளை வந்து ஏதோ ஒரு குறுகுறுன்னே பார்க்குற மாதிரி இருக்குது, இரு அவன் ஆள் இல்லை இல்லை ரெண்டு மூணு நாள் அவன் பொண்டாட்டியை தேடி வந்தான், ஆனால் கடைசி வரைக்கும் அவன் வந்து நம்ம வீட்டு வாசல்லையே தான் இருக்கான், அவன் வந்து ரெண்டு மூணு நாளாக தான் ஆளாக காணோம். அவன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா எல்லா விஷயங்களும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதவை திறந்துட்டு போயிடுறாங்க. ஏய் இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்துட்டு சாக்லேட்டு பிஸ்கட் பேக்கெட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள். சரி பசிக்குதுன்னு சாப்பிட்டாச்சு, வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் ஜிப்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா கரெக்டாக வந்து ஆதியோட பேக்கில் வந்து கரெக்டாக பாரதியோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தோன்னா வந்து ஓஹோ இதான் கதையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்னாச்சு அப்படின்னோன்னா, இங்கே பார்த்தியா உன் ஃபோட்டோ வச்சுருக்கான், நான் நினச்சதெல்லாம் சரியாக போச்சு, இரு வரட்டும் அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம் அப்படின்னு பாரதி கிட்ட சொல்கிறப்ப, பரவாயில்ல விடு, எதுவாக இருந்தாலும் அப்புறமா இப்போ பேசிக்கலாம், இப்போ தான் அவர் இல்லை இல்லை அப்படின்னு. என்ன அவருன்னு மரியாதை போட்டு கொடுக்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சொல்கிறத கேளு வா முதல்ல அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே இந்த பக்கம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அழகர் வராங்க. அழகர் வந்தோன்னே ஆண்டாள் தோளில் வந்து கையை போட்டுட்டு வந்து பேசுகிறாங்க.
தயவு செஞ்சு கை எடுக்கிறியா அப்படின்னோடனே, இல்லை இப்போ தான் எனக்கு கொஞ்சம் பேசுகிறதுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் அப்படின்னோடனே, மரியாதை கையெடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உன் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்து பாரதி ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னோடனே, அது மட்டும் கிடையாது பாரதியும் ஆதியை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னோடனே, அப்படியா அப்படின்னோடனே, நீ வேணால் போய் வந்து விசாரிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே போய் விசாரிக்கலான்ட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. போனப்போ வந்து கரெக்டாக பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி, ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை இந்த ஆதி வந்து இந்த ஃபோட்டோலாம் பார்த்தோம்ல எனக்கு என்னமோ சரியாக படலை, அதனால் வந்து நம்ம போய் வந்து புகார் கொடுத்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னா, என்ன எடுத்தோடனே நீ அவனுக்கு சாதகமாக பேசினா என்ன தான் அர்த்தம் அப்படின்னோடனே, இவ பிடி கொடுக்காமையே பேசுகிறாளே அப்படின்னா, இங்கே தமிழ் பாப்பா வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கதை பாரதி கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்துகிறாங்க. சரி சரி அது வேணால் நான் பஞ்சாயத்தில் வேணால் சொல்லிவிட்டு அவனை வந்து ஊரை விட்டு துரத்திடலாமா அப்படின்னோடனே, எதுக்குமா அப்போ நீயே சொல்லு அவருக்கு என்ன தான் வந்து பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னோடனே, போனால் போகுது மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீ அவருக்கு சாதகமாக வந்து எல்லாமே சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, சரி இப்போதைக்கு இந்த பிரச்சனையோட ஆளே இல்லாதப்ப எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு, சரி வா தமிழ் உனக்கு வந்து க்ரையான்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டல வரையறதுக்கு, நான் போய் அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து தமிழை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து ஆண்டாளுக்கு புரியுது, ஆதிக்கு வந்து மேலே வந்து இவளுக்கு ஏதோ ஒரு அன்பு பாசம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, என்னன்னே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி நடக்கிறது நடக்கட்டும், முதல்ல வந்து அப்புறமேட்டுக்கு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்து எபிசோடை முடிக்கிறாங்க.